ரெண்டு பெரிய சூப்பர் பவர்ஸ் பல பில்லியன் டாலர் மதிப்புள்ள டிஜிட்டல் பணத்துக்காக சண்டை போட்டா எப்படி இருக்கும்? நினைச்சு பாருங்க. ஆமா, அப்படி ஒரு தலை சுத்த வைக்கிற குற்றச்சாட்டை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். முதல்ல ஒரு நம்பர்ல இருந்து ஆரம்பிக்கலாம். 13 பில்லியன் டாலர்கள். யோசிச்சு பாருங்க, எவ்ளோ பெரிய தொகை இது.
ஆனா இது வெறும் பணம் இல்ல. திருடு போன பிட்காயின் சாதாரண திருட்டு இல்லைங்க. சரித்திரத்திலே நடந்த மிகப்பெரிய கிரிப்டோ கரன்சி கொள்ளைகள்ல ஒண்ணு இது.
ஆனா உண்மையான ஷாக் இந்த தொகையில இல்ல. இந்த கொள்ளைக்கு பின்னாடி இருக்கிறது யாருன்னு சீனா கை காட்டுது தெரியுமா? வேற யாரும் இல்ல, அமெரிக்க அரசாங்கத்தை தான்.
சரி வாங்க, பீஜிங் வைக்கிற இந்த குற்றச்சாட்டோட ஆணி வேற என்னன்னு கொஞ்சம் ஆழமா போய் பாப்போம்.
சீனாவோட டாப் சைபர் செக்யூரிட்டி ஏஜென்சி இருக்கே, அவங்க தான் அமெரிக்கா அரசாங்கம் மேல நேரடியா பழி சுமத்திருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அமெரிக்கா முதல்ல ஹேக் பண்ணி பணத்தை திருடிருச்சு, அப்புறமா சட்டப்படி அதை கைப்பற்றின மாதிரி ஒரு நாடகம் ஆடுதுன்னு சொல்றாங்க.
இந்த குற்றச்சாட்டை சரியா புரிஞ்சுக்க நாம கொஞ்ச டைம பின்னாடி போகணும். அதாவது இந்த குற்றம் உண்மையிலே எப்போ நடந்துச்சுன்னு பார்க்கலாம்.
இந்த டைம்லைனை பாருங்களேன், இங்க தான் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்கு. டிசம்பர் 2020ல பிட்காயின் திருடு போகுது. ஆனா அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 4 வருஷம் அந்த பணம் எங்க போச்சுனே தெரியல. அப்படியே அமைதியா இருக்கு. திடீர்னு அந்த பணம் வேற அக்கவுண்ட்டுக்கு மாற்றப்பட்டு அமெரிக்கா அதை கைப்பற்றுது. இந்த 4 வருஷம் கேப், இதுதான் சீனாவோட சந்தேகத்துக்கு முக்கியமான காரணமா இருக்கு.
சரி, இவ்ளோ பெரிய கொள்ளை எப்படி சாத்தியமாச்சு தெரியுமா? அதுக்கு காரணம் ஒரு பெரிய செக்யூரிட்டி குறைபாடு. சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு நாட்டு கருவூலத்தோட லாக்கருக்கு 1234 அப்படின்னு பாஸ்வேர்ட் வச்ச மாதிரி ஒரு விஷயம். ரொம்ப பாதுகாப்பான சிஸ்டத்துக்கு பதிலா ஒரு வீக்கான சிஸ்டத்தை பயன்படுத்தியிருக்காங்க. இதனால ஹேக்கர்ஸ் ரொம்ப சுலபமா அந்த டிஜிட்டல் சாவிய, அதாவது பிரைவேட் கீய கண்டுபிடிச்சு பணத்தை தூக்கிட்டாங்க.
ஓகே, ஏதோ ஒரு இடத்துல நடந்த இந்த திருட்டு எப்படி ஒரு கம்போடிய தொழிலதிபர் வரைக்கும் போய் ஒரு சர்வதேச பிரச்சனையா மாறுச்சு? வாங்க, இந்த முடிச்சு அவிழ்க்கலாம். இந்த கதையில 3 முக்கிய கேரக்டர்ஸ் இருக்காங்க. முதல்ல குற்றச்சாட்டை வைக்கிற சீனாவோட CVRC, ரெண்டாவதா அந்த பிட்காயினை கைப்பற்றின அமெரிக்காவோட DOJ, மூணாவதா இந்த மொத்த விவகாரத்தோட மையப்புள்ளியா இருக்கிற கம்போடியா தொழிலதிபர் ஷென்ஷி. இவங்க 3 பேருக்கும் நடுவுல இருக்கிற கனெக்ஷன் தான் கதையே ரொம்ப காம்ப்ளிகேட் ஆக்குது.
அமெரிக்கா சைடுல என்ன சொல்றாங்கன்னா, நாங்க கைப்பற்றின பிட்காயின் ஷென்ஷியோட பண மோசடி திட்டத்தோட சம்பந்தப்பட்டது, இது 100க்கு 100 சட்டப்படியான ஒரு நடவடிக்கை அப்படின்னு சொல்றாங்க.
இப்போதான் நாம கதையோட மையத்துக்கே வரோம். ஒரே சம்பவத்துக்கு ரெண்டு வெவ்வேறான முற்றிலும் மாறுபட்ட கதைகள் சொல்லப்படுது.
இங்க ரெண்டு பக்கத்து வாதத்தையும் பாருங்க. ஒரு பக்கம் சீனா, இது ஒரு கவர்மெண்டே பிளான் பண்ணி செஞ்ச சைபர் அட்டாக், ஒரு உளவு வேலைன்னு சொல்லுது. ஆனா இன்னொரு பக்கம் அமெரிக்கா, இல்லல்ல, இது பண மோசடிக்கு எதிரான ஒரு சாதாரண சட்ட நடவடிக்கைதான்னு சொல்லுது.
சீனாவோட ரிப்போர்ட்ல ஒரு பவர்ஃபுல்லான வார்த்தையை பயன்படுத்துறாங்க, அ பிளாக் ஈட்ஸ் பிளாக் மெனூவர்னு. அதாவது ஒரு கள்ளன் இன்னொரு கள்ளங்கிட்ட இருந்து திருடுற மாதிரி ஒரு விஷயம்னு சொல்றாங்க. ஒரு பவர் சட்டவிரோதமா இன்னொரு பவர் கிட்ட இருந்து சொத்துக்களை பறிக்குதுன்னு அவங்க குற்றம் சாட்டுறாங்க.
அதே சமயம் இந்த கேஸ்ல மாட்டிக்கிட்ட சென்ஷியோட வக்கீல்கள் என்ன சொல்றாங்கன்னா, அமெரிக்க அரசாங்கம் சொல்றது எல்லாமே தப்பு, எங்க கட்சிக்காரர் மேல சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகள்ல உண்மையே இல்லைன்னு ரொம்ப உறுதியா மறுக்கறாங்க. ஆனா இந்த மொத்த கதையிலயும் ஒரு முக்கியமான கேள்விக்கு இன்னும் பதிலே இல்ல. அந்த 1,27,000 பிட்காயின்களை அமெரிக்கா நிஜமாவே எப்படி கைக்குள்ள கொண்டு வந்துச்சு? அதுக்கான வழிமுறை என்ன? இதுதான் இன்னும் யாருக்கும் தெரியாத பெரிய மர்மமா இருக்கு.
சரி, இதெல்லாம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா இந்த டிஜிட்டல் சண்டையால நமக்கும் மத்த உலக நாடுகளுக்கும் என்ன பாதிப்பு? இது ஏன் எவ்ளோ முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது? முதல்ல இதோட அளவை பாருங்க. கைப்பற்றப்பட்ட இந்த பிட்காயின்கள் உலகத்துல புழக்கத்துல இருக்கிற மொத்த பிட்காயின்கள்ல 0.65%. இத கேட்க சின்ன நம்பரா தெரியலாம், ஆனா மதிப்புல இது ஒரு மிகப்பெரிய தொகை. இந்த கேஸ் வெறும் பணத்திருட்டு சம்பந்தப்பட்டது மட்டும் இல்ல, இதோட விளைவுகள் ரொம்ப பெருசு. இது அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான சைபர் போட்டியே இன்னும் அதிகமாக்கும். கிரிப்டோ மார்க்கெட்ல ஒரு பெரிய குழப்பத்தை உண்டாக்கலாம். எது சட்டப்படியான நடவடிக்கை, எது உளவு வேலைங்கிற கோட்டையே இது அழிக்குது. முக்கியமா எதிர்காலத்துல டிஜிட்டல் சொத்துக்களுக்காக நாடுகள் எப்படி சண்டை போடுங்கிறதுக்கு இது ஒரு ட்ரெய்லர் மாதிரி அமைஞ்சிருச்சு.
இது நம்மள ஒரு முக்கியமான கேள்வி கேட்க வைக்குது. ஒருவேளை சர்வதேச போர்களோட எதிர்காலம் இதுதானா? இனிமே போர்கள் பீரங்கிகளை வச்சு நடக்காதா? அதுக்கு பதிலா அல்காரிதம்களை வச்சு ட்ரில்லியன் கணக்கான டிஜிட்டல் சொத்துக்களுக்காக நடக்குமா? இந்த டிஜிட்டல் டென்ஷன் நம்ம எல்லாம் எங்க கொண்டு போய் விட போகுதுன்னு நாம யோசிக்க வேண்டிய நேரம் இது.